எல்லோருக்கும் ஸ்தோத்திரம். இரவு ஜெபத்துக்கு அன்போடு அழைக்கிறேன். தகப்பனே தந்தையே தலை நிமிர செய்பவர் நீரே. தகப்பனே தந்தையே தலை நிமிர செய்பவர் நீரே. கேடகம் நீரே மகிமையும் நீரே. கேடகம் நீரே மகிமையும் நீரே. தலை நிமிர செய்பவர் நீரே. தலை நிமிர செய்பவர் நீரே. எதிரிகள் எவ்வளவாய் பெருகிவிட்டனர், எதிர்த்தெழுவோர் எத்தனையாய் மிகுந்து விட்டனர். ஆனாலும் சோர்ந்து போவதில்லை, தளர்ந்து விடுவதில்லை. தகப்பனீர் தாங்குகிறீர், என்னை தள்ளாட விட மாட்டீர். ஹல்லேலூயா. பயப்படாதே, சோர்ந்து போகாதே, கலங்காதே. தொடர்ந்து நீங்கள் துதிங்க, ஜெபிங்க. ஜெபத்தை விட்டுறாதங்க, துதிக்கிறத விட்டுறாதங்க. ஹல்லேலூயா. சங்கீதம் பதினெட்டில் பாருங்கள், அந்த அதிகாரம் ஃபுல்லாக நம்ம வாசிக்கும் பொழுது அதில் தலைப்பில் பாருங்கள், ராக தலைவனுக்கு ஒப்புவிக்கப்பட்ட சங்கீதம். கர்த்தருடைய தாசனாகிய தாவீது இந்த பாட்டின் வார்த்தைகளை கர்த்தர் தன்னை தன்னுடைய எல்லா சத்துருக்களுக்கும் சத்துருக்களின் கைக்கும் சவுலின் கைக்கும் நீங்களாக்கி விடுவித்த நாளிலே பாடினது. ஹல்லேலூயா. அதில் பாரு ரெண்டாம் வசனத்தில், கர்த்தர் என் கன்மலை, என் கோட்டை, என் இரட்சகர், என் தேவன், என் துருகம், என் கேடகம், என் இரட்சணிய கொம்பு, என் உயர்ந்த அடைக்கலம் சொல்கிறாரு பாருங்க. ஹல்லேலூயா. ஹல்லேலூயா. பாருங்க, சத்துருக்களின் கைக்கு, சவுலின் கைக்கு சபலவரி கதோரி வைக்கிறவா. அடுத்து அடுத்து இந்த வசனம் நீங்கள் வாசிக்கவும் பாருங்க. துதிக்கு பாத்திரராகி கர்த்தரை நோக்கி நான் கூப்பிடுவேன், அதனால் என் சத்துருக்களுக்கு நீங்களாக்கி ரட்சிக்கப்படுவேன். ஹல்லேலூயா. இன்னைக்கு உங்களுக்கும் உங்கள் வீட்டை சுற்றிலும் சத்துருவா, உங்கள் பிள்ளைகளுக்கு சத்துருவா, உங்கள் வியாபார ஸ்தலங்களை சத்துருவா? ஹல்லேலூயா. கர்த்தர் தாவீதை விடுவித்தார் பாருங்க. கர்த்தர் உங்களே என்ன செய்வார்? விடுவிப்பார். நாலா வசனத்தை பாருங்க, மரணக்கட்டு என்னை சுற்றி கொண்டது. அஞ்சாம் வசனம், பாதாள கட்டு என்னை சூழ்ந்து கொண்டது, மரண கண்ணிகள் என் மேல் விழுந்தது. ஹல்லேலூயா. இன்னைக்கு நீங்களும் பாதாள கட்டுகளோடு, மரண கட்டுகளோடு, மரண கண்ணிகளோடு கூட போராடி கொண்டு இருக்கீங்களா? காலில் வார்த்தை சொல்லுவீங்களா? கர்த்தர் என் கண்மலையாக இருக்கிறார், என் கோட்டையாக இருக்கிறாரு, என் ரட்சகராக இருக்கிறார், என் தேவனாக இருக்கிறார், என் துருகமாக இருக்கிற கேடகம், என் ரட்சணிய கொம்பு, என் உயர்ந்த அடைக்கலம்.
ஹல்லேலூயா. ஆறாம் வசனத்தில் பாருங்கள், எனக்கு உண்டான நெருக்கத்திலே கர்த்தரை நோக்கி கூப்பிட்டேன், என் தேவனை நோக்கி அபயமிட்டேன், தமது ஆலயத்தில் சத்தத்தை கேட்டார். ஹல்லேலூயா. அப்படியே நீங்கள் வாசிக்கவும் பாருங்கள். ஹல்லேலூயா. ஆபத்தில் எதிரிட்டு வந்தாங்க, கர்த்தரோ எனக்கு ஆதரவாக இருந்தார். ஹல்லேலூயா. எதிரிட்டு வராங்களா ஒரு கூட்டம் உங்களுக்கு, கர்த்தர் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார், அடைக்கலமாக இருப்பார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. தாவீதுக்கு வந்த போராட்டங்கள்லாம் பாருங்கள், எத்தனை போராட்டம், மரண போராட்டம், பாதாள கட்டுகள், மரணத்துக்கும் அவனுக்கு ஒரு அடி தூரம் தான் பாருங்க. சவுல் அவனை துரத்திக்கிட்டே இருந்தான். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அடுத்து பாருங்க, அப்படியே சொல்லிக்கிட்டே வரும்போது சொல்கிறாரு, ஹல்லேலூயா, தேவரீர் விளக்கை ஏற்றுவீர், தேவனாகி கர்த்தர் இருளை வெளிச்சமாக்குவார், உம்மாலே ஒரு சேனைகள் பாய்வேன். அதில் என் பலத்தால் இடை கட்டுவீங்கப்பா, என் கால்களை மான்களாக மாற்றுவீங்கப்பா, வெண்கல வில்லும் என் புயங்களால் வளையும்படி என் கைகளை யுத்தத்துக்கு பழக்கி வைக்கிறார். இந்த நாளில் பாருங்க, கர்த்தரும் கால்களை மான்களாய் மாற்றுவார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. உயர்த்தால் என்ன சொல்ல நிறுத்துவாராம் பாருங்க. வெண்கல வில்லும் வளையும்படி உங்களை பழக்கி வைக்கிறாராம் பாருங்க. வெண்கல வில்லு, ஹல்லேலூயா, கைகளை யுத்தத்துக்கு பழக்கி வைக்கிறார். நீ எங்கே பார்த்தாலும் யுத்தங்கள், பிரச்சனைகள், பாடுகள், துன்பங்கள், ஹல்லேலூயா, மந்திரவாதங்கள், சண்டைகள், ஹல்லேலூயா, இதெல்லாம் வருது. ஆனால் அடுத்து சொல்கிற பாரு, உம்முடைய காருண்யம் என்னை பெரியவனாக்கும். ஹல்லேலூயா. எவ்வளோ அழகாக சங்கீதம் பாருங்க, வாசிக்கும் போது நல்லா இருக்கு. ஜனங்கள் சண்டைகளுக்கு என்னை தப்புவியும், ஜாதிகளுக்கு என்னை தலைவனாக்குனீர். சபலவரை கதூரி கரையர் பழ பழிக்கு பழி வாங்கி ஜனங்களை கீழ்ப்படுத்த தேவனானவர். இப்படியாய் சொல்லி சொல்லி நினைச்சாரு, வார்த்தையை சொல்லி சொல்லி அறிக்கிறாரு பாருங்க. இன்னைக்கு தேவ பிள்ளைகளே, நீங்களும் சொல்லுவீங்களா? ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அடுத்து சொல்கிற பாரு, மன உண்மையாக இருந்து என் துர்க்கணத்துக்கு என்னை விலக்கி காத்து கொண்டேன். சபல வரைக்கிறப்பா, நீ எந்த இடத்துக்கு கத்துட்டு போகணும்னு சொன்னால் அங்கே போகக்கூடாது பாருங்கள். எங்கே நிற்காது சொன்னால் நிற்கக்கூடாது பாருங்கள். சப எந்த மனுஷன்ட்ட பேசக்கூடாதுன்னு சொன்னால் பேசக்கூடாது, ஓடி வந்துடணும், விலகிடணும். ஹல்லேலூயா. அதில் பாருங்கள் ஆபத்து இருக்கும். அப்போல்லாம் தாவீது என்ன செஞ்சாரு பாருங்க, விலகி விலகி ஓடி பாருங்க. அதில் கொடுமையான மனுஷனை தப்பு வைக்கிறீர். சபல வரி கதூரி வைக்கிறவா. இந்த நாளில் ஹல்லேலூயா, கர்த்தர் உங்களுக்கு கோட்டையாக வரப்போகிறார், கண்மலையாக இருக்க போகிறார், ரட்சணிய கொம்பாக இருக்க போகிறார். உங்களுக்கு உறவு இச்சைங்க பேசணும் அடங்குவாங்க பாருங்க. வார்த்தை சங்கீதம் பதினெட்டு நாற்பத்தி நாலில் அவர்களின் சத்தத்தை கேட்ட உடனே எனக்கு கீழ்ப்படுகிற அந்நியர் எனக்கு இச்சைங்க பேசி அடங்குகிறார்கள். இன்னைக்கு இச்சகம் பேசுகிற ஒரு கூட்டம் எழும்பிக்கிட்டு இருக்குதா? அந்த இச்சகம் பேசுகிற வாய் அடங்கும்.
பாருங்க, நம்ம துதிக்கும் பொழுது, நம்ம செபிக்கும் பொழுது கர்த்தர் இந்த நாளில் உங்களுக்கு அவர் உயர்ந்த அடைக்கலமாக வரப்போகிறார். உயர்ந்த அடைக்கலம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அவர் உயர்ந்த அடைக்கலம் பாருங்க. அவர் சட்டையின் கீழ் அடைக்கலம் புகவே தாம் சிறகுகளால் மூடுவாம். அவர் சட்டையின் கீழ் அடைக்கலம் புகவே தாம் சிறகுகளால் மூடுவாம். ஹல்லேலூயா. ஒரு சகோதரி சொன்னாங்க, இரவு நேரங்களில் எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது, சொப்பனம் வந்து என்னை கலங்கடிக்குது, எனக்கு தூக்கம் வர மாட்டேங்குது, நெஞ்சு பட படன்னு அடிக்குது, தூக்கமே இல்லை, எது நடக்குமோ என் குடும்பத்தில் அப்படின்னு சொல்லி. அப்போ கர்த்தர் சொன்னார், வார்த்தை சொல்லி அறிக்கிட சொல்லுமா. ஹல்லேலூயா. இரத்த கோட்டைக்குள்ளே நாங்கள் நுழைந்து விட்டோம், இனி எதுவும் அணுகாது, எந்த தீங்கும் தீண்டாது, நேசரின் ரத்தம் எங்கள் மேலே நெருங்காது சாத்தா. ஹல்லேலூயா. இருந்து பாருங்க, ஒரே பயமா இருக்குதா? பயப்பட மாட்டேன், நான் பயப்பட மாட்டேன், இயேசு என்னோடு இருப்பதினால் உலகில் இருக்கிற அவனையை விட என்னில் இருப்பவர் மிக. பாடல் பாடுங்க தேவ பிள்ளைகளே. பயமாக இருக்குன்னு சொன்னால் பயப்பட மாட்டேன்னு சொல்லி பாடுங்க. ஹல்லேலூயா. சில நேரங்களில் பாருங்கள், சொப்பனத்தில் நம்ம வீட்டை சுற்றிலும் பாதுகாப்பே இல்லாத மாதிரி தெரியும். ஹல்லேலூயா. பிசாசான பயமுறுத்துவான் பாருங்க, அப்படி வந்து அப்போ பாட்டு படிக்கணும். ஹல்லேலூயா. என் வீட்டை சுற்றிலும் தூதர் கூட்டம் வேண்டும் தெய்வமே, இரத்த கோட்டை கட்டி என் வீட்டை காக்க வேண்டுமே. அப்புறங்க அக்கினி மதிலாக இருந்து நடுவில் மகிமையாக இருப்பார் பாருங்க. நிறைய வசனத்தை நீங்கள் சொல்லிக்கிட்டே இருந்தாலே பாருங்க, நம்மளுக்கு ஒரு விடுதலை. பரிசுத்த ஆவி வசனத்தோடு கூட இடைப்படுவார். ஹல்லேலூயா. பாடல் பாடும்பொழுது சந்தோஷமாக இருக்கணும். ஆ இருக்கும் பாருங்க. ஹல்லேலூயா. நீ பயந்து கொண்டு இருக்கலாம், சோர்ந்து போயிருக்கலாம். இன்னைக்கு ஒரு அற்புதம் நடக்க மாட்டேங்குது, ஒரு அதிசயம் பெற முடியலையே, எப்படி தான் ஜெபிக்கணும்னு தெரியலையே, எப்படி தான் அந்த பூமியில் வாழ்வது, எப்படி தான் அந்த பிரச்சனை மேற்கொள்வது, எப்படி தான் அந்த மனிதர்களை மேற்கொள்வது, இந்த கடன் பிரச்சனை எப்படி எனக்கு மாறும், வீட்டில் சமாதானமே இல்லை, கணவன் மனைவிக்கு ஒரே சண்டையாக இருக்குது, பிள்ளைகள் கீழ்ப்படிய மாட்டேங்குது, வியாதி, மந்திரவாதம், பொல்லாத மனிதர்கள் துரத்துகிறார்கள் என்று சொல்லி கலங்கி கொண்டிருக்கிற தெய்வ பிள்ளைகளை கர்த்தர் உங்களுக்கு தான் அந்த வார்த்தையை அனுப்புகிறார். அவர் உங்களுக்கு கண்மலை, அவரின் கோட்டை பாருங்க. அதில் வீட்டுக்கு எப்படி நம்ம வீட்டை சுற்றி ஒரு பெரிய கோட்டை வச்சுருக்கிறோம், ஒரு மதில் வச்சுருக்கிறோம் பாருங்கள். உலக பிரகாரமான அந்த கோட்டை போட்டால் தான் உள்ளே எதுவும் வராது பாருங்கள். ஆடு மாடு மிருகச்சொல் வராது. ஆனால் அதை விட மேலான ஒரு பாதுகாப்பு கர்த்தர் நம்ம வீட்டை சுற்றிலும் நம்ம பிள்ளைகளை சுற்றிலும் வருமானத்தை வாகனத்தில் வீட்டுக்கு வர மின்சாரத்தில் பாருங்கள், சிலிண்டரில் நீ எப்படி எப்படியோ அழி வருகிறது பாருங்கள். அதுக்கெல்லாம் கர்த்தர் உங்களுக்கு கோட்டையாக இருக்க போகிறார்.
என் ரட்சகர், என் தேவன், என் துருகம், என் கேடகம் பாருங்க, என் ரட்சணிய கொம்பு. அதை வாசிக்கும் பொழுதே பாருங்க, தேனிலும் தேன் கூட்டிலும் ஒழுகும் தேனிதேனிலும் மதுரமுள்ள நாம பாருங்க. அல்லேலூயா. நீ பயந்து கொண்டு இருக்கலாம், சோர்ந்து போயிருக்கலாம், இந்த வார்த்தையினால பரிசுத்த ஆவி உங்கள் வீட்டில் இடைப்படுகிறார். அல்லேலூயா. அல்ல அந்த அதிகாரம் ஃபுல்லாக நீங்கள் பதினெட்டு வாசிக்கும் போது பாருங்க, கொடுமையான மனுஷங்க என்னை தப்பு வைக்கிறார். இப்படிலாம் பாருங்க, வார்த்தையை சொல்லி தான் அவர் செயல்படுக்காரு பாருங்க. என் கண்மலை, என் கோட்டம், என் கோட்டை, என் துருக்கம், மரணக்கட்டு வந்துச்சு, பாதாளக்கட்டு வந்துச்சு, எனக்கு முண்டாண்ட இடத்துல அபயமிட்டேன், கூப்பிட்டேன், அவர் செவிலில் ஏறிட்டு துதிக்கு பாத்திர கத்திரனாக்கி நான் கூப்பிடுவேன், சத்துரு நீங்களாக்கி ரட்சிக்கப்படுவேன். அவர் என் கை நீட்டி என்னை பிடித்து செலவை தூக்கி விட்டார். என்னிலும் பலவான்கள என் சத்துருக்கு என்னை பகைக்கிறவர்கள் விடுவித்தார். ஹல்லேலூயா. என் கைகளில் சுத்தத்திற்கு தக்கதாக என் சரி கட்டினார். இப்படியே பாருங்கள், வசனத்தை சொல்லி சொல்லி தான் பாருங்க ராஜாவாய் மாறிப்போனார். தேவ பிள்ளைகளே, நீங்களும் சோர்ந்து போகாதாங்க. இந்த வார்த்தையை பிடித்து நில்லுங்க. நிறைய சங்கீதம் நல்லா வாசிங்க. ஹல்லேலூயா. நிறைய நேரங்களில் பாருங்கள், சங்கீதம் வாசித்துக்கிட்டே இருப்பேன். சங்கீதம் வாசிக்க வாசிக்க ரொம்ப எனக்கு பிடிக்கும். ஏன்னா பாடுகளுக்கு தவிர பேசும். பைபிளில் நிறைய வசனம் இருக்குது பாருங்கள், பயப்படாதுன்னு இருக்குது. உங்களுக்கு என்னென்ன வசனம் பிடி, அந்த வசனத்தை பிடிச்சி நீங்கள் மனப்பாடம் பண்ணி வச்சு நீங்கள் சொல்லுங்கள் தேவ பிள்ளைகளை. கர்த்தருடைய வார்த்தை குறைவற்றது தான், ஆனால் ஆத்துமாக்களை உயிர்ப்பிக்கும் பாருங்கள். நீங்கள் சொல்லுங்கள் இந்த வார்த்தை, என் கண்மலை இருக்கிறார், பயப்பட மாட்டேன். என் கோட்டையாக இருக்கிற பயப்பட மாட்டேன். என் ரட்சகராக இருக்கிறார், நான் பயப்பட மாட்டேன். தேவனாக இருக்கிறார், பயப்பட மாட்டேன். என் துருகமா, என் கேடமா, ரட்சணை கொம்பாய் உயர்ந்த அடைக்கலமா எங்கள் வீட்டுக்கு இருக்கிறார், நான் பயப்பட மாட்டேன்னு சொல்லுங்கள். அந்த வார்த்தையின் வல்லமை உங்களை பாதுகாக்கும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. சோராதே என் மனமே, சோர்ந்து போகாதே என் உள்ளமே, மாறாத கர்த்தர் உன் பக்கம் இருக்கிறார், பாராதவர் போலதான். ஹல்லேலூயா. நன்றி, நன்றி, நன்றிப்பா, நன்றிப்பா, நன்றிப்பா. இந்த குடும்பத்துக்காக நான் ஜெபிக்கிறேன், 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 ஜெபிக்கிறேன். இந்த இரவு நேரத்தில் தகப்பனே, ஆமென், போராடுற சகல மனுஷிக ஆவியிலும் ஆமேன் அல்லேலூயா வெளியேறி போகட்டும் இயேசுவின் நாமத்தினால. வல்லமை வல்லமை இறங்கட்டும், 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 இறங்கட்டும். குடும்பத்தை உறந்து போராடுற வானமரத்தில் பொல்லாத சேனை எரிஞ்சு போகட்டும். அக்கினியை ஊத்துங்கப்பா, அக்கினியை ஊத்துங்கப்பா, அக்கினி, அக்கினி, அக்கினி இறங்கட்டும், அக்கினி இறங்கட்டும், அக்கினி இறங்கட்டும். வானமண்டல பொல்லாத சேனைகள் எரிந்து சாம்பலாகிடும் நேரமே, செபத்தின் வல்லமை, செபத்தின் வல்லமை நுகங்களை எரித்து சாம்பலாக்கிடும். அல்லேலூயா, ஓ அல்லேலூயா. சாத்தானை தூரத்திடும் வல்லமை அவனை மின்னலை போல் வீழ செய்யும் வல்லமை. அல்லேலூயா. அம்மே ஒவ்வொரு குடும்பத்திலையும் போராடுற வானமண்டலத்தில் பொல்லாத செயல் எரிஞ்சு எரிஞ்சு போகட்டும்ப்பா. அந்தகார வல்லமைகள் எரிஞ்சு போகட்டும். மந்திரவாத வல்லமைகள் செயலிழந்து போகட்டும் ஏசப்பா. ஒவ்வொரு குடும்பத்துக்கு கோட்டையா இருங்கப்பா, கண்மலையா இருங்கப்பா, உயர்ந்த அடைக்கலமா இருங்கப்பா. சபா அந்த பிரச்சனை எப்படி மேற்கொள்ளுவேன்னு சொல்லி பயந்துருக்கிறாங்கப்பா. இந்த வார்த்தையை சொல்லி அவங்க ஜெயம் எடுக்கட்டும் ஏசப்பா. நீ ஆசீர்வதிங்கப்பா. இந்த இரவு ஜெபத்தில் கர்த்தரின் தோட்டத்தில் இருக்க பிள்ளைகளின் ஒருவரும் வெக்கப்பட்டு போகக்கூடாதுப்பா, வெக்கப்பட்டு போகவே கூடாதுப்பா. பரிசுத்த ஆவியின் ஒவ்வொரு வீட்லையும் அசைவாடுங்கப்பா, அசைவாடுங்கப்பா. நான் ஜெபிக்கிறேன், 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 ஜெபிக்கிறேன். உடைய போராட்டம் ஒரு முடி உண்டாகட்டும், உடைய வறுமைக்கு ஒரு முடி உண்டாகட்டும். தங்க நகையில் திருப்ப உதவி செய்யும், சொந்த வீடு வாங்க உதவி செய்யும். வியாதி சுகமாக அப்பா அவருடைய அக்கினியை ஊற்றும். வியாதி சுகமாகட்டும் தகப்பனே. இயேசு என்ன வியாதியாக இருந்தாலும் இயேசுவே நீ இறங்குங்கப்பா, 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 சுகத்தை கொடுங்கப்பா. கிட்னி ஃபெயிலியர் அப்பா, ஹார்ட்டில் பிரச்சனை, கல்லீரல பிரச்சனை, அவங்கள பிரச்சனையோடு இருக்க பிள்ளைக்கு உதவி செய்யுங்க இயேசுவா. அக்கினி இறங்கட்டும், உங்கள் வீட்டு மேலே அக்கினி இறங்கட்டும். ஷபலதர கத்தூர் வீக்கரவா. உன்னை தொடுவோன் என் கண்மணியை தொடுவதாக உரைத்ததாலே ஸ்தோஸ்திரம். அக்கினியின் மதிலாக அன்பரே எங்களை காத்திடுமே. அக்கினியின் மதிலாக அன்பரே எங்களை காத்திடுமே. என்னை மறவா ஏசுநாதா. மேனப்பா, நன்றிப்பா, நன்றிப்பா, நன்றி. ஒவ்வொரு வீட்லையும் போராடுற வல்லமைகள், அசுத்தாயின் வல்லமைகள் செயலிழந்து போகட்டும்ப்பா. பரிசுத்தத்துக்கு விரோதமாய் போராடுற ஆவிகள் எரிஞ்சு போகட்டும் ஏசப்பா. திசை திருப்புற ஆவிகள் எரிஞ்சு போகட்டும் இயேசுவின் நாமத்தில். வறுமை உண்டாக்குற ஆவிகள் எரிவதாக, சண்டை மூட்டுற ஆவிகள் எரிவதாக இயேசுவின் நாமத்தில். ஞானத்தை கெடுக்கிற ஆவிகள் எரிவதாக. அல்லேலூயா. தேவனுக்கு பிரியமில்லாத திருமணம் பண்ணணும்னு சொல்லி போராடுற அவமானம், நிந்தை கொண்டாருன்னு போராடுற ஆவிகள் எரிஞ்சு போகட்டும் இயேசுவின் நாமத்தினால். இப்படி படிப்புக்கு விரோதம் போராடுற ஆவிகள் எரியட்டும். ரட்சிப்புக்கு விரோதம் போராடுற ஆவிகள் எரிஞ்சு போகட்டும் இயேசுவின் நாமத்தினால. தூக்கத்தை கெடுக்கிற ஆவிகள் எரிஞ்சு போகட்டும் இயேசுவின் நாமத்தினால. கவலை கொண்டாக்குற ஆவிகள் எரிஞ்சு போகட்டும் இயேசப்பா. செபிக்க முடியாதபடி தகப்பனை போராடுற ஆவிகள் எரியட்டும் இயேசுவே. அபிஷேகத்தை ஊற்றுங்கப்பா. அல்லேலு. கணுக்கால அளவு அல்ல, இடுப்பு அளவு அல்ல. அல்லேலூயா. நீச்சல் ஆழத்துக்களை கொண்டு போய் செபிக்க வைங்க இயேசப்பா. மனம் இறங்குங்கப்பா. செபிக்க எனக்கு மனநல பிள்ளைகளுக்கு மனம் கொடுங்க இயேசப்பா. உதவி செய்யுங்க இயேசப்பா. இக்கட்டுக்கு விலக்கி காத்துக்கொள்ளும், மரணக்கட்டுக்கு காப்பாத்துங்க, பாதாள கட்டு காப்பாத்துங்கப்பா. பாதாள கட்டுகள் உடையட்டுமே, பார்வோனின் வல்லமை அழியட்டுமே. உமக்காக நாங்கள் ஓடிட உயிரடைய வேண்டுமே. அம்மேன் அப்பா. இன்னைக்கு தகப்பனே உம்முடைய பிள்ளைகளுக்கு கண்மலையை கோட்டையா ரட்சகரா தேவனா துருகமா கேடமா ரட்சணை கொம்பாய் உயர்ந்த அடைக்கலாமா இருங்க இயேசப்பா, இருங்கப்பா. நான் உனக்கு உயர்ந்த அடைக்கலாமா இருக்கேன், உனக்கு உதவி செய்கிறேன், உனக்கு எல்லாம் செய்வேன்னு சொன்னாலும் விலகி போயிட்டாங்க இயேசப்பா. இன்னைக்கு உம்முடைய பிள்ளைகளுக்கு உயர்ந்த அடைக்கலமா இரும், தேவைகளை சந்திப்பீராக, அதிசயம் நடக்கட்டும் டாடி. ஜெபிக்கிறேன்ப்பா, ஜெபிக்கிற அழுது கொண்டு இருக்கிறாங்கப்பா, புலம்பிக் கொண்டு இருக்கிறாங்கப்பா. உதவி செய்யுங்கப்பா, உதவி செய்யுங்கப்பா. சோர்ந்து போனாங்கப்பா. இயேசுவே நீ மனம் இறங்கும், மனம் இறங்கும். முழு குடும்பங்களையும் உங்க பாதத்துல வைக்கிறேன், ரத்தத்தில் ஒப்பு கொடுக்குறப்பா. இயேசுவே ரட்சிக்கப்படாத கண், ரட்சிக்கப்படாத மனைவி, ரட்சிக்கப்படாத ரட்சிக்கப்படட்டும். இயேசுவே உம்மை நேசிக்கட்டும். வேதத்தை வாசிக்க வைங்க, ஜெபிக்க வைங்க. வீட்டில் குடும்ப ஜெபம் தனி ஜெபம் நடக்கட்டும் டேடி. உங்க வீடு குட்டி பரலோகமாய் மாற்றுங்க இயேசுப்பா. இயேசுவே மனம் இறங்கும். சபலவ சஞ்சலப்படுத்துகிற ஆவி வெளியேறி போகட்டும் இயேசுவின் நாமத்தினால. நிர்மூலமாக்கிறோம், பாழாக்கிறோம், புறப்பட்டு போவார்களாக இயேசுவின் நாமத்தினால். நிந்தையை புரட்டி போடுங்க இயேசப்பா. என்ன நிந்தை, என்ன அவமானம் எடுத்து போடுங்க இயேசப்பா. வெட்கத்திற்கு பல எட்டிப்பான பலனை கொடுங்க டேடி. அடைக்கலமே இறங்குங்கப்பா, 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 இறங்குங்க. ஒரு செபாவி ஊற்றி செபிக்க வைங்கப்பா, துதிக்க வைங்கப்பா. இயேசுவே உமக்கு நன்றி, நன்றி, நன்றி. இரவெல்லாம் உம்முடைய பிள்ளைகளை பாதுகாத்துக் கொள்ளும், வழி நடத்தும். இயேசு மூலம் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.